வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம PRABA A to Z ஜாப்ஸில் உங்களுக்கான இலவச வேலைவாய்ப்பு தான் தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான கம்பெனி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐஃபோன் மேனுஃபேக்சரிங் கம்பெனி இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வேகன்சி பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நூறு வேகன்சி மேலேயே இருக்குது. இமிடியேட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நிறுவனத்தில் டேரெக்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் யார் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா மேல், ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஒர்க் லொக்கேஷன், இந்த நிறுவனம் சென்னையில் மொத்தம் ரெண்டு இடத்துல இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர், செகண்ட் ஒன் மகேந்திரா சிட்டி. எந்த லொக்கேஷன் உங்களுக்கு நியர்பை இருக்கோ அந்த இடத்துலையே நீங்கள் டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான நேச்சர் ஆஃப் ஒர்க் எந்த மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா mobile quality inspection, mobile rework, technician work, இந்த மாதிரி தான் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன், அதாவது என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ, பிஇ, இதில் பாஸ் ஆயிருந்தாலும் சரி இல்லை ஃபெயில் கேண்டிடேட் ரெண்டு பேருமே இந்த இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம். பாஸ் அவுட் பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பேஜிலேருந்து இப்போ கரண்ட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பேஜில் முடித்த வரைக்கும் இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து அப் டு இருபத்தாறு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு, மூணு ஷிஃப்ட்டு ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸ் இது எல்லாமே பேஸ் பண்ணி தான் இன்டர்வியூவில் சேலரி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அதர் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த நிறுவனத்துலேருந்து என்னென்ன கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு, நியர்பை ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதி உங்களுக்கு கம்பெனிஸ்லேருந்து ஃப்ரீயாகவே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. அக்கமடேஷன் பொறுத்த வரைக்கும் ட்ரைனிங் பீரியடில் மட்டும் உங்களுக்கு ரூமும் ஃப்ரீயாகவே சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான விவரங்களை கொடுத்துருக்கோம். நீங்கள் இன்டர்வியூக்கு போகிறதுக்கு முன்னாடி டிஸ்பிளேல தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கான இன்டர்வியூ டேட், பிளான்ட் லொக்கேஷன் இது எல்லாமே டீட்டெயில்ஸாக ஃபுல்லாக கேட்டுக்கோங்க. அவங்க இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் டேரெக்டாக போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் இலவச வேலைவாய்ப்பு தான். எந்த ஒரு அமௌண்ட்டும் உங்ககிட்ட இருந்து வாங்க மாட்டாங்க. நம்ம PRABA A to Z ஜாப்ஸில் வெரிஃபை பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். நீங்கள் கால் பண்ணி அவங்க பிக் பண்ணலைன்னா உங்களுடைய ரிசியூம் அவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபார்வேர்ட் பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது வேலை தேடிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த வேலைவாய்ப்பு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க.